வணக்கம். Viduthalai Rajendran. நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிற சூழ்நிலையிலும் தமிழ்நாடு சட்டமன்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையிலும் அதை காரணமாக வைத்து பல்வேறு அமைப்புகள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றன. அரசு ஊழியர்கள் அமைப்பான ஜாக்டோ ஜியோ அமைப்பு தங்கள் கோரிக்கைக்காக வேலை நிறுத்தத்தை அறிவித்தது. கடைசியில் முதலமைச்சர் அவர்களுடன் கலந்து பேசி இந்த போராட்டத்தை தள்ளி வைப்பதாக அறிவித்து இருக்கிறார். இது குறித்து அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அன்பரசு அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கிற கருத்துக்களை நான் சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த ஆண்டுகளில் செவிசாய்க்காத அரசை காட்டிலும் தற்போது இந்த அரசு அழைத்து பேசுகிறது, கோரிக்கைகளை மறக்கவில்லை, மறுக்கவில்லை என்று கூறுகிறது. முதலமைச்சர் மீது நாங்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம், எனவே போராட்டத்தை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் என்று அவர் அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியாக வேண்டும். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி ஜனநாயக மாண்புகளை காத்து வருகின்ற ஒரு நெகிழ்ச்சியான ஆட்சியாக செயல்பட்டு வருவதை நீண்ட காரணங்களுடன் பட்டியலிட முடியும். ஆளுநரை சட்டமன்றத்திற்கு உரை ஆற்றாமலே தவிர்த்திருக்க வேண்டிய வாய்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. ஏற்கனவே பல மாநிலங்கள், தென் மாநிலங்களில் ஆளுநரை அழைக்காமலே ஆளுநர் உரை நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது. ஆனால் தமிழக சட்டமன்றத்தின் மாண்புகளை, மரபுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆளுநர் உரையை ஆற்றுவதற்கு தமிழ்நாடு அரசு ஆளுநரை அழைத்தது. ஆளுநர் உரையும் அவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவரும் அதற்கு ஒப்புதல் தந்தார். ஆனால் ஒப்புதல் தந்த ஆளுநர் சட்டமன்றத்தில் அந்த உரையை படிக்க மறுத்துவிட்டார். உச்சநீதிமன்றம் தமிழக முதல்வரும் ஆளுநரும் சந்தித்து தங்களுக்கிடையான கருத்துக்களை பேசி தீர்க்க வேண்டும் என்று கூறிய நிலையில் தமிழக முதல்வர் ஆளுநரை சென்று சந்தித்தார். சுமூகமாக நடப்பதற்கு அவர் முன்வந்தார். ஆனால் ஆளுநர் சுமூகமான அணுகுமுறையை மேற்கொள்வதற்கு அவர் ஒருபோதும் தயாராக இல்லை என்பதை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை தங்கள் துணைத் தலைவருக்கான இருக்கையை சட்டமன்றத்தில் தங்கள் கட்சியை சார்ந்த துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உதயகுமாருக்கு வழங்க வேண்டும் என்று எடப்பாடி தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார், போராடி வந்தார். அந்த கோரிக்கையை தமிழக முதல்வர் ஏற்று அவருக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு பிறகு உதயகுமாருக்கு இன்றைக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அகற்றிவிட்டு வழங்கப்பட்டு இருக்கிறது. இதற்காக எடப்பாடி தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தாரா என்பது பற்றி தகவல் எதுவும் இல்லை. விவசாயிகள் என்ற பார்வையில் ஒரு போராட்டம் நடந்தது. அவர்கள் விவசாயிகள் இல்லை என்று கூறினாலும் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. கடுமையான எதிர்ப்பு வந்தவுடன் முதலமைச்சர் தலையிட்டு அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்தார்.
விஜயகாந்த் மறைவு நிகழ்ந்த போது விஜயகாந்தினுடைய கட்சி திமுகவுடைய எதிர்ப்பு அணியில்தான் இருக்கும் என்பது உறுதியாக தெரிந்த நிலையிலும் அதை பற்றி கவலைப்படாமல், அரசியலை பார்க்காமல் நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய தனிப்பட்ட குணங்கள், மாண்புகள், தங்களுடன் இருந்த நட்பு இவற்றை கருதி அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்வதற்கும் இறுதி நிகழ்வுகள் சிறப்பாக நடப்பதற்கும் தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்தது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மகன், மருமகள் இருவரும் தங்கள் வீட்டில் வேலை செய்த ஒரு தலித் பெண்ணை சித்திரவதை செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு வந்தது. அதற்கு கடுமையான விமர்சனங்கள் வந்தன. உடனே அவர்கள் தலைமறைவானார்கள். தலைமறைவானவர்களை தமிழ்நாடு அரசு கைது செய்து வந்தது. முன்பிணை கேட்டு அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது நீதிபதி அவர்கள் சரணடைந்தவுடன் ஜாமீனில் விடலாம் என்று கருத்து தெரிவித்தார். இதற்காக அவர்கள் சரணடைந்தார்கள். ஆனால் தமிழக அரசு அவர்களை ஜாமீனில் விடக்கூடாது என்று வாதிட்டது. நினைத்திருந்தால் ஜாமீனில் விட்டிருக்க முடியும். ஆனால் அவர்கள் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் அவர்கள் பிணை கேட்டு மனு போட்ட போது இரண்டாவது முறையும் தமிழக அரசினுடைய காவல்துறை பிணையில் விடக்கூடாது என்று கருத்து தெரிவித்து அவர்களை மீண்டும் சிறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. சொந்த கட்சிக்காரர்கள் உடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் நடவடிக்கை எடுப்பதில் உறுதியாக இருப்பதை தமிழக அரசு வெளிப்படுத்தி இருக்கிறது. குஷ்புவை திமுகவினுடைய பேச்சாளர் ஒருவர் தரக்குறைவாக பேசினார் என்ற குற்றச்சாட்டு வந்தவுடன் உடனே அக்கட்சியிலிருந்து கனிமொழி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பெண்களை இழிவுபடுத்துவதை எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் அனுமதிக்க முடியாது என்று கூறினார். திமுக அவரை கட்சியிலிருந்தும் பேச்சாளர் பட்டியலிருந்தும் நீக்கி வைத்திருந்தது. இப்படி ஏராளமான சம்பவங்களை நாம் பட்டியலிட்டு கூற முடியும். ஜனவரி 26 குடியரசு நாளன்று ஆளுநர் மாளிகையில் ஒரு விருந்து நிகழ்ச்சி நடந்தது. அதில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களே பங்கேற்க முடியாது என்று அறிவித்த நிலையிலும் குடியரசு நாள் ஆளுநர் விருந்தை புறக்கணிப்பது மரபு அல்ல என்று சொல்லி திமுக அமைச்சர்கள் அதில் கலந்து கொண்டார்கள் என்பதையும் நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டும். பல மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் கடுமையாக ஒடுக்கப்படுகின்றன, அடக்கப்படுகின்றன, கருத்துரிமைகள் பறிக்கப்படுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு நெகிழ்ச்சி தன்மையோடு ஜனநாயக மாண்போடு இங்கே ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.